அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சின்னதாக ஒரு மினி விலாக் பார்த்துருவோம். அதில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து விட்டுருக்கேன். அதை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் எப்படி மீன் குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான். ஏன்டா வச்சுக்கிங்களேன், நம்ம வந்து குழம்பு தூள் வந்து வீட்டிலே ரெடி பண்ணது தான்.
அந்த மசாலாலே நம்ம எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா மசாலா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதோட வந்து நான் தேங்காவும் மீன் குழம்புக்கு வந்து கரைக்க மாட்டேன். தக்காளியும் வெங்காயமும் மட்டும் அரைச்சி பேஸ்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணிப்பேன். அதோட தாளிப்பை பார்த்துடலாமா? கருவிடம் இருந்தால் கருவிடம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட கருவிடம் இல்லாததால் நான் எப்படி தாளிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். மீன் குழம்பு வந்து எப்போதுமே புளிப்பு உரப்பாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். மசாலாவில் ஆல்ரெடி உரப்பு இருக்குது. இருந்தாலும் நான் வந்து கொஞ்சமாக வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சோண்டு மசாலா சேர்த்துக்கிட்டேன். அது என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மீன் குழம்பு வந்து மண்பானையில் வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏ சாரி சாரி, மண்பானை இல்லை, மண் சட்டி. நான் அதெல்லாம் யூஸ் பண்ணதில்லை, எனக்கு அதனால் தெரியல. வந்து நீங்களாம் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் மண் சட்டி வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கேன். எங்கே கிடைக்கும்னு தான் தெரியல. என் ஹஸ்பண்ட்டை சொல்லியிருக்கேன், எங்கேயாவது பார்த்தா எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்புறமா குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா மீனையும் மாங்காவையும் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நான் மீனும் மாங்காவும் போடுறது வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். நல்லா கொதி வந்தோடனே நல்லா அந்த எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப். மீன் குழம்புக்கு வந்து தேங்காய் பால் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு வந்து உடம்பு நல்லா இல்லாததால் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் சாதம் ஆக்க முடியல. சாதா சோறே ஆக்கிட்டோம்.
அப்புறமா இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு என்ன செஞ்சுருக்கோம் சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னா, இறால் ஃப்ரை செஞ்சாச்சு. இறால் ஃப்ரையும் மீன் ஃப்ரையும் செஞ்சிட்டோம். இறால் ஃப்ரைக்கு வந்து வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கொடுத்து வறுத்தா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அப்படி செஞ்சாச்சு. வறுக்கிறதுக்கு வந்து பாறை மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை போட்டு வறுத்தாச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.